பாகிஸ்தான் டீமையே வந்துட்டு நொறுக்கி அள்ளியிருக்காங்க டீம் இந்தியா என்று தாங்க சொல்லணும். நேற்றைய மேட்ச்சில் champions trophy நேற்றைய மேட்ச்சில் வந்துட்டு பாகிஸ்தான் முதல் பேட் பண்ணி 241 அடிக்க அதை 42 ஓவரில் ஈஸியாக சேஸ் பண்ண டீம் இந்தியா. அது மட்டுமல்லாமல் அந்த டீமை சொந்த மண்ணில் வந்துட்டு புதச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. பாகிஸ்தானை பச்சைக்கிளியை வந்துட்டு கிளி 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 தான் முதல் அணியாக வந்துட்டு சாம்பியன் ட்ராஃபியில் நாக் அவுட்டு பாகிஸ்தான் தான். ஓகேவா, அவங்க சொந்த மண்ணில் இது மிகப்பெரிய இலக்கு என்றே சொல்லலாம். எப்படி பிசிஐ தலைவராக கொஞ்ச காலத்துக்கு கங்குலி இருந்தாரோ அதே மாதிரி தான் பாகிஸ்தான் cricket வாரிய தலைவராக வந்துட்டு Afridi இருக்கார். ஓகேவா, Afridi தான் இதுவரை வாழ்நாள் ஹிஸ்ட்ரியை வந்துட்டு வச்சிருக்காருங்க. cricket டோட வாழ்நாள் ஹிஸ்ட்ரி 163 மீட்டர் சிக்ஸர் தூரம் வீசினார். ஓகேவா, அச்சாதனையை இதுவரை லைவ் மேட்ச்சில் யாரும் பீட் பண்ணதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் சொன்னால் அங்கே எல்லாமே அசையும் என்றே சொல்லாங்க. காரணம் என்னென்னா சாஹின் Afridi அவரோட மருமகனை கேப்டனை ஆக்கன்னு நினைச்சாரு, கேப்டன் ஆக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட கேப்டன்சியில் இவங்களுக்கெல்லாம் ஈகோ வந்து அவர் சொல்கிறத செய்யலை, அவரே அதை கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார் சாஹின் Afridi. பாபர் அசாம் வந்துட்டு நல்ல டீமை செதுக்கி வச்சுருந்தாருங்க, செம்ம ஸ்குவாடை செட் பண்ணி வச்சுருந்தாரு. பட் பாபர் அசாமுக்கும் டீமில் இருக்கும் சக பிளேயர்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு. ரிஸ்வான் சொல்கிறத சில பேர் கேட்குறதும் பாபர் அசாம் சொல்கிறத சில பேர் கேட்குறதும் அதான் நாசமாக போனாங்க. அதுக்கப்புறம் பாபர் அசாம் நான் குட் பண்ணிக்கிறேன்னு அவரை கேட்காம கேப்டன்சியை தூக்கிட்டு ரிஸ்வான் கையில் கொடுத்தாங்க. ரிஸ்வான் என்ன பண்ணி தொலைஞ்சிட்டானா, பாபர் அசாம் செட் பண்ணிய ஸ்குவாடை கலைச்சி போட்டுட்டு பாபர் அசாம் மட்டும் உப்புக்கு சப்பா வச்சுட்டு மீதி பிளேயர்லாம் அவருக்கு பிடிச்ச மாதிரி தேர்வு பண்ணிட்டார். எல்லாருமே கலட்டு பயிலுக்கு தான். நாலே நாலு பேர் தான் இப்போ இருக்கிற பாகிஸ்தான் ஸ்குவாடில் தெரியும். ஹாரிஸ் ராஃப், பாபர் அசாம், ரிஸ்வான். வேற எந்த பிளேயருமே அங்கே கிடையாது. சாஹின் Afridi 4 பிளேயர் தான். மற்ற 7 பிளேயர் வந்துட்டு எவனே தெரியலங்க, இன்மெச்சூர் என்றே சொல்லலாம். பட் அதனால தான் முதல் சுற்றுலேருந்தே வெளியேறிட்டாங்க. ஓகேவா, இந்த சூழலில் பாகிஸ்தான் டீமில் ஒற்றுமையே இல்லாத ஹாரி கிறிஸ்டனு இவங்களுக்கும் ஒற்றுமைனா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு குட் பண்ணிட்டு போயிட்டார். கோச் பதவியில் அவர் தாங்க இருந்தார், வெளியேறிட்டார். இந்த நிலையில் முதல் சுற்றுலேயே வெளியேறிட்டாங்க. மினி உலகக்கோப்பங்க டீமை எப்படி செதுக்கணும், ஆனால் 4 மெயின் பிளேயரை வச்சுட்டு 7 இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரை வச்சு விளையாண்டுருக்காங்கன்னா அப்போ ரிஸ்வான் எப்படி ஒரு கூமுட்டை கேப்டனாக இருப்பான்? இந்த சூழலில் தான் வந்துட்டு அந்த பாகிஸ்தான் நாடே மிகப்பெரிய லெவலில் பதற்ற சூழலில் இருக்குங்க. ரிஸ்வான் வீட்டெல்லாம் கொளுத்திருக்கிறதா சற்று முன் முக்கியமான செய்தி வந்திருக்கு பாகிஸ்தான் ஃபேன்ஸ். அது மட்டும் இல்லாமல் பாபர் அசாம் வீட்டோட காரு, வீட்டோட கண்ணாடி எல்லாத்தையும் நொறுக்கியிருக்காங்க. பாகிஸ்தான் இதுவரை வெளியவே வரல, ரிசார்ட்டுக்கே போகல, துபாய் ரிசார்ட்டுக்கே போகலங்க, ஹோட்டலுக்கு அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயே தங்கியிருக்காங்க. வெளியே வந்து அவ்வளோதான் அல்லு விட்டுரும்னு மிரட்டியிருக்காங்க மர்ம நபர்கள். இந்த சூழலில் பாகிஸ்தான் cricket வாரியமும் இவங்களை கொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா சொந்த மண்ணில் நடக்குதுங்க, சொந்த மண்ணில் நடக்குது. கொஞ்சமாவது ரிஸ்க் எடுத்து தோக்கணும்ல, போராடி தோக்கணும்ல, அது கூட பண்ணாமல் தோக்குறாங்கன்னா இவங்க பாகிஸ்தான் பிளேயர்களே கிடையாதுங்க. Afridi ஒரு முக்கியமான செக்மேட் வச்சிருக்காரு. வருடாந்திரம் வந்துட்டு ஒவ்வொரு பிளேயருக்கும் சம்பளம் கொடுப்பாங்க இல்லையா, A grade, B grade, A+ grade, B+ கிரேடுன்னு 7 கோடி 8 கோடி இந்த ஃபார்மெட்டில் வர்றவங்களுக்கு எவனுக்குமே சம்பளம் இல்லடா.
வருடாந்திர சம்பளம் எவனுக்குமே கிடையாது. கிழிச்சு போட்டாருங்க செக்கு எல்லாத்தையும். அதையும் மீறி விளையாண்டிங்கன்னா விளையாடுங்க சும்மா, இல்லாட்டினா உங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியாது, நீங்கள் கிளிக்கிற கிளிக்குன்னு ஒரு மிகப்பெரிய செக்மேட் வச்சிருக்காரு. இந்த செய்தி இவங்க காதுக்கு போனவுடன், அதாவது ரிஸ்வானும் பாபர் அசாமும் ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த cricket லேருந்து ஓய்வு அறிவிச்சிருக்காங்க. இனிமே வந்துட்டு நாங்கள் எந்த ஒரு தொடர்லையுமே பங்கு பெற மாட்டோம், எதுக்கே அந்த மிகப்பெரிய பிரச்சனை, நாங்கள் குட் பண்ணிக்கிறோம், இளம் பிளேயர்கள் வந்துட்டு பாகிஸ்தானை வழி நடத்தட்டும் என்று இவங்க ரெண்டு பேரும் அதிரடியாக விலகியிருக்காங்க. மேலும் நமக்கு வந்து செய்தி என்னன்னா, ஹாரிஸ் ராஃபு, சாயின் Afridi அடுத்தடுத்து விலக உள்ளதா, அதாவது ஓய்வு அறிவிக்கப்படுறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. கூட்டு குடும்பமாக இல்லாட்டினாலும் கூட்டு குடும்பமாக இருந்தாங்க, அதை கம்ப்ளீட்டாக வந்துட்டு virat kohli கலைச்சி போட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒட்டுமொத்த டீம் இந்தியா.